Hi friends, welcome to our channel. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆட்டோட குடல் தான். நம்ம ஆட்டுக்குடல் கடையிலேருந்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தாலும் வீட்டிலையே நம்ம க்ளீன் பண்ணணும். ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு அதிகமான டைம் எடுத்துக்கும் அப்படிங்கிற காரணத்தாலேயே நிறைய பேர் ஆட்டுக்குடல் வாங்கவே மாட்டாங்க. ஆனால் விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய இந்த ஆட்டுக்குடலை நம்ம வீட்டிலையே ரொம்ப எளிமையாக வெறும் பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். க்ளீன் பண்ண தெரியாமல் நம்ம பல மணி நேரமாக க்ளீன் பண்ணாலும் இந்த அளவுக்கு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ண முடியாதுங்க. இதில் சூப்பராக க்ளீன் பண்ணக்கூடிய ஈஸியான ட்ரிக்ஸை நம்ம பார்க்கலாம். இந்த குடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு மேலே நல்லா தோல் மாதிரி கெட்டியான பகுதி இருக்கும். அதை ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், ஆட்டுக்கறி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் விலை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஆனால் ஆட்டுக்குடல் நம்ம க்ளீன் பண்ணுறது கஷ்டப்பட்டு வாங்க மாட்டோம். இதோட விலை ரொம்ப கம்மி தான். இது பார்த்திங்கன்னா ஒரு நானூறுரூபாக்கே ரெண்டு குடல் கொடுத்தாங்க. நம்ம குழம்பு வைக்கிறதும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் நமக்கு. ஆட்டுக்குடலுக்கு உள்ளே இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதை இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து பார்த்தோன்னா நிறைய குடல் நீள வாக்கில் இருக்கும். இதை நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. இதை நம்ம தனித்தனியாக முதல்ல பிரித்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. நார்மலாக முதல்ல பச்சை தண்ணி ஊற்றி தான் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். இப்போ ஒவ்வொரு குடலாக நம்ம இந்த மாதிரி எடுத்துட்டு நமக்கு தேவைப்படுறது ஒரு சின்ன ஒரு குச்சி தான். அந்த குச்சியை இந்த மாதிரி உள்ளே போட்டோன்னா அது ஈஸியாக போயிடும். நம்ம போடும்போது முக்கியமாக ஒன்று கவனிக்கணும். அந்த குடலோட கரெக்டான வாய்ப்பகுதியில் நம்ம போடக்கூடாது. கொஞ்சம் தள்ளி போட்டோன்னா அந்த குடல் பார்த்திங்கன்னா நிமிர்ந்து வந்துடும். உள்ளே இருக்கிற பகுதியும் வெளியேவும், வெளியேற பகுதியும் உள்ளேயும் போயிடும். இந்த மாதிரி குடலோட உள் பகுதி வெளியே வரும்போது உள்ளே இருக்கிற அழுக்கு கையிலேயே நமக்கு கிடச்சிடும். இப்போ பாருங்கள், நான் வந்து உள்ளே போடுறேன் குச்சியை. உள்ளே போட்டு பார்க்கும்போது குடலோட வெளிப்பகுதியை நம்ம இந்த மாதிரி இழுத்து எடுத்துக்கலாம். கையிலேயே இழுத்து எடுக்கும்போது உள்ளே நல்ல வள வள வளன்னு நிறைய அழுக்கு இருக்கும். அது இந்த மாதிரி வந்துடும் பாருங்கள் கையில். இதெல்லாம் இந்த மாதிரி ஈஸியாக எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி இந்த குடலெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ நமக்கு வெளியே தோல் மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்கள். இதை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தோலில் கருப்பு கருப்பாக கொஞ்சம் இருக்கும். இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நம்ம க்ளீன் பண்ணாமல் அப்படியே சமைச்சோன்னா ஒரு கெட்ட வாடை வரும் இதில். அதனாலேயே நம்மளால் வந்து ஆட்டுக்குடலை சாப்பிட முடியாது. இப்போ நம்ம இது ஈஸியாக க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நான் பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் நல்ல சூடான தண்ணி வச்சுருக்கிறேன். சூடு நல்லா இருக்குது, கையிலெல்லாம் தொட முடியாது அந்த அளவுக்கு சூடான தண்ணி எடுத்து இந்த தோலுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றினாவே போதும். இந்த தண்ணி ஊற்றி ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி மேலே இருக்கக்கூடிய அந்த கருப்பு கருப்பாக இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே இந்த மாதிரி வெளியே வர ஆரம்பிக்கும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. நம்ம நார்மலாக இந்த மாதிரி ஹாட் வாட்டர் ஊற்றாமல் நம்ம க்ளீன் பண்ணோன்னா கண்டிப்பாக இது கையில் வரவே வராது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நம்ம சுடு தண்ணியை இதுக்கு மேலே ஊற்றும் போது பாதி அளவுக்கு தான் ஊற்றணும். ஏன்னா தண்ணி ரொம்ப சூடாக இருக்குது. நம்ம கை வந்து பட்டுச்சு அப்படின்னா நம்ம கை வந்துடும். அப்போ தான் நம்ம வந்து இதை ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். பாருங்கள், தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரத்திலே இந்த மாதிரி தோல் மாதிரி இருக்கிறது எல்லாமே நம்ம கையில் வந்துடும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஈஸியாக இருக்கட்டுமே அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு பாத்திரத்தில் இதை போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி வைக்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் இந்த மாதிரி வரும்போதே நம்ம எடுத்துடணும். நம்ம அப்படியே விட்டு வச்சோன்னா இது வந்து வராது. அப்படியே ஒன்றோட ஒன்று ஜாம் ஆகி வெந்து போயிடும். வெந்து போயிடுச்சுன்னா அப்படியே தான் ஒன்றோட ஒன்று ஜாம் ஆகிடும், நமக்கு வராது. ஃபஸ்ட்டு இந்த தண்ணி ஊற்றின உடனே ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம இது எடுத்தால் தான் இது கரெக்டாக இந்த மாதிரி வருங்க. க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எந்தெந்த பகுதியில் அந்த கருப்பை எடுக்கணுமோ அந்தந்த பகுதியிலலாம் தண்ணி ஊற்றி வச்சு இந்த மாதிரி எடுத்தாவே போதும். ஆட்டுக்குடலை நம்ம க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சமைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து எந்த விதமான கெட்ட வாடையும் இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது இந்த ஆட்டுக்குடல். இப்படி நம்ம தண்ணி ஊற்றி உரிக்க உரிக்க அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கருப்பெல்லாம் கையிலேயே வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி வரும் நமக்கு. அது தேவையில்லாத பகுதி, இதை நம்ம வேஸ்ட்டுன்னு போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். குடலை தனியாக க்ளீன் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு மாதிரி அதுக்கு மேலே இருக்கிற பகுதியும் க்ளீன் பண்ணி அந்த வேஸ்ட்டெல்லாம் இந்த அளவு கிடைக்கும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேஸ்ட் இருந்தது அதை தனியாக வச்சுருக்கிறேன். இப்போ நாம் க்ளீன் பண்ணி வச்ச அந்த குடல் மட்டுமே நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு க்ளீன் பண்ணணும். இதில் நிறைய வளவளப்பு தன்மை இருக்கும். அந்த வளவளப்பு தன்மையோடு நம்ம வந்து சமைக்கும் போது தான் நமக்கு வந்து கெட்ட வாடையும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால் முதல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் சுடு தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூளும் அரை டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் கொதிக்கிற வேலை இருக்கிற டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச இந்த குடலை இதில் போட்டுடலாங்க. இது ரொம்ப அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் வச்சு வேக வைக்கக்கூடாது. அந்த மாதிரி வேக வச்சோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் நமக்கு வீணாக போயிடும். இதில் இருக்கக்கூடிய வளவளப்பு தன்மை மட்டும்தான் நமக்கு போகணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுக்கணுங்க. பாருங்கள், கொதிக்க வச்சு எடுத்த உடனே இந்த மாதிரி நல்லா நல்லா வெறப்பாக ஆகிடும் நமக்கு. அந்த வளவளப்பு தன்மை எல்லாமே போயிடும். ஸோ இந்த டைமில் நம்ம வந்து இந்த தண்ணியை மட்டும் வடித்து ஊற்றிடலாம். இது நமக்கு தேவையில்லாத தண்ணி. இந்த தண்ணியை வடித்து ஊற்றிட்டு இந்த குடலை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா சூப்பராக க்ளீனாகி கிடச்சிருக்குது. நான் வந்து இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த குடலெல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோம்னா நமக்கு எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். முன்னாடி காலத்துலலாம் பெரியவங்க மட்டும்தான் இதை க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. பெரியவங்களோட ஹெல்ப் இல்லாமல் நம்ம ஆட்டுக்குடலை க்ளீன் பண்ணவே முடியாது. ஆனால் இந்த காலத்தில் வந்து நம்ம அப்படி கிடையாது. நிறைய பேர் நம்ம வந்து தனியாக கூட இருப்போம், இல்லை சிட்டியில் கூட இருப்போம். அந்த மாதிரி நம்ம தனியாக இருந்தால் கூட ஆட்டுக்குடலை ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சமைக்கலாங்க. இந்த ஒரு வீடியோவை நல்லா பார்த்தாவே உங்களுக்கு இந்த ஆட்டுக்குடலை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நமக்கு சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இந்த குக்கரில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இந்த குடலை எல்லாத்தையுமே போட்டுடலாங்க.
இப்போது எல்லா குடலும் இதில் போட்டாச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்த்துக்கணும். அது என்ன, ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கணும். அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணுங்க. இதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும், இருந்தாலும் இது வேகிற அளவுக்கு தண்ணி தேவைப்படும் நமக்கு. இது இப்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வந்தாவே நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். இந்த கேப்பில் நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு மூணு பட்டை சேர்த்துட்டு ஒரு நாலு கிராம்பு போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு ஸ்டார் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கணும். வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக சோம்பு சேர்த்தாச்சு. மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு வெங்காயத்தை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் கிரேவி கிடைக்கும் நமக்கு. நல்லா திக்காக வந்தாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இந்த எண்ணெயில் போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை எல்லாமே போகணும் நமக்கு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து தான் அதை வேக வச்சோம். இதில் நம்ம ஒரு அரை டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதும். இதோட ஸ்மெல்லும் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கும் போதே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூனுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுக்கும்போது வாசனையும் டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும் நமக்கு. ஒரு தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன். இந்த தக்காளியை நாம் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த குடலை இதில் போட்டு கிளற வேண்டியதான். நம்ம ஏற்கனவே மசாலா எல்லாம் சேர்த்துருக்கோம். இந்த குடலில் இந்த மசாலா எல்லாம் பிடிக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவைப்பட்டால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நமக்கு கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் அதிகமாக தண்ணி சேர்த்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறேன். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போவே நம்ம உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா திக்காக வந்துடுச்சு எனக்கு. இப்போ நம்ம சாப்பாடு கூடவோ களி கூடவோ நம்ம சைடிஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோன்னா அப்படியே சும்மாவே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இது கூட நான் இன்றைக்கி வெள்ளை சோளம் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். வெள்ளை சோளத்தில் களி செஞ்சுருக்கிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.